காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருப்பது எதிரியை நாசம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திர முறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எதிரிகளை அழிக்கிறதுக்கு நிறைய விதமான மந்திர முறைகள் இருக்கு, தாந்திரிக முறைகள் இருக்கு. அதுலயும் மிகவும் சக்தி வாய்ந்த ரொம்ப எளிமையான ஒரு மந்திர முறை தான் இப்ப நான் சொல்லக்கூடியது. இதற்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த உங்களுடைய எதிரிய ஒரு உருவமா நீங்க பாவிக்கணும். அதாவது ஒரு கல்லுல கூட பாவிக்கலாம். கல்லை விட கோவில், அதாவது பாத்தீங்கன்னாக்க பெரிய பெரிய கோவில் இருக்கக்கூடிய இடத்துல கடைகள் இருக்கும். அந்த கடைகள்ல பாத்தீங்கன்னாக்க தேங்காயில பொம்மை இருக்கும், பொம்மை செஞ்சு வச்சிருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்க குரங்கு பொம்மை இருக்கும், அல்லது வேறு ஏதாவது வடிவத்துல பொம்மை இருக்கும். அந்த மாதிரியான தேங்காயை நீங்க வாங்கிட்டு வரணும். அது என்னைக்கு வாங்கணும்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி நாட்கள்ல வாங்கணும். எந்த கடையில இருக்குன்றதை முன்கூட்டியே பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்துக்கிட்டு பௌர்ணமி அன்னைக்கு வாங்குங்க. வாங்கும்போது அந்த பொம்மைக்கு பேரம் பேசாம வாங்குங்க. அது வாங்கும்போது அந்த எதிரியுடைய பெயரை சொல்லித்தான் நீங்க காசு கொடுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய எதிரி ஏதோ ஒரு பேர்னு வச்சுக்கோங்க, கார்த்தின்னு வச்சுக்கோங்க. அந்த கார்த்தின்ற பேரை சொல்லித்தான் நீங்க காசே கொடுக்கணும். அந்த பணத்தை கொடுத்துட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த பொம்மையை வாங்கிட்டு வரணும். அதை வாங்கிட்டு வந்து அதை என்ன செய்யணும்னா வீட்டுக்கு கொண்டு வந்துடக்கூடாது. அதை கொண்டு வந்து என்ன செய்யணும்னாக்கா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மயானத்துல வச்சிடணும். வச்சுட்டு அது என்னைக்கு நீங்க பூஜை பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா கிரகண நாட்கள்ல பண்ணலாம். சந்திர கிரகணம், இந்த சூரிய கிரகணம், இது மாதிரியான கிரகண நாட்கள்ல பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க அமாவாசையில பண்ணலாம். அமாவாசையும் முடியல, இந்த நாட்கள் என்னால பண்ண முடியல அப்படின்னாக்க அமாவாசை முடிந்ததாக, அதாவது அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பண்ணலாம். இந்த 4 நாட்கள்ல அந்த எதிரிக்கு உண்டான வேலைகளை பார்க்கலாம். இந்த எதிரிகளை அழிக்கக்கூடிய முறை வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப எளிமையானது. அதாவது இந்த எதிரியை நாசம் செய்யக்கூடிய முறை ரொம்ப எளிமையான முறை. இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க இந்த மயானத்துல வச்சிடணும். அந்த மயானத்துல வச்சுட்டு நீங்க எப்ப பண்ண போறீங்களோ அப்போ போய் அதை எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு எங்க வரணும்னாக்கா வீட்டுக்குள்ள வரக்கூடாது. வீட்டுக்கு வெளியில உங்களுக்கு ஏதாவது ஒரு காடு இருந்துச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமான தோப்பு இருந்தாலும் சரி, அது தோப்பு இல்லைங்க நான் வீடு தான் இருக்கு, வீட்டுக்கு வெளியில கூட வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வச்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனா சுடுகாட்டுல கூட வச்சுக்கலாம். சுடுகாட்டிலேயே நீங்க வச்சு சுடுகாட்டிலேயே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களால தினமும் போய் பூஜை பண்ண முடியாது. அதனால சுடுகாட்டுல வைக்கக்கூடிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை தினமும் தினமும் இரவுல 10 மணிக்கு நீங்க சொல்லணும். அந்த எதிரியை பார்த்து சொல்லணும். நீங்க ஒரு இடத்துல நிலையா வச்சுக்கோங்க. அதாவது இதை எப்படி வைக்கணும் அப்படின்னாக்க, முதல் நாள்ல இந்த பூஜை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா, உங்களுடைய காளிக்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்க இது காளியோட மந்திரம் தான். அந்த காளிக்கு ஒரு படையல் வைக்கணும். பழம், பத்தி, சூடம், சாம்பிராணி ஏதாவது ஒரு அசைவம் வைக்கணும், பயிர் வகைகள் வைக்கணும். அந்த இடம் நல்லா வாசமா இருக்கணும். அந்த மாதிரி நீங்க பூஜை பண்ணணும். இதெல்லாமே வச்சு தீப தீபம் காட்டி நெய்வேத்தியம் முடிக்கணும். நெய்வேத்தியம் முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொன்னாலே போதும். முதல் நாள் கொஞ்சம் அதிகமாக சொல்லணும், ஒரு 1008 முறை சொல்லணும். அதுக்கு அடுத்த நாட்கள்ல நீங்க 108 முறை மட்டும் சொன்னாலே போதும். முதல் நாள் 1008 முறை நீங்க கண்டிப்பா சொன்னாதான் இந்த எதிரியை தாக்கக்கூடிய வேலையை அன்னையில இருந்து இந்த மந்திரம் வேலை செய்யும். அதனால நீங்க செய்யக்கூடிய நாட்கள்ல 1008 முறை போதும். தொடர்ந்து 101 நாள் இந்த மந்திர பிரயோகம் செய்யணும். அடுத்த நாட்கள்லாம் நீங்க வந்து பூஜை பண்ணணும், இந்த மாதிரியான படையல் கொடுக்கணும் அப்படிலாம் எந்த விதமான அவசியமும் கிடையாது. உங்களுக்கு நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில பக்கத்துல வச்சுக்க போறீங்க. நைட்டு நீங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும்போது வாக்கிங் போற மாதிரி அந்த எதிரி, இந்த எதிரி இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது எதிரி அப்படின்னாக்க இந்த பாவை, இந்த பொம்மை இருக்கக்கூடிய இடத்துல நீங்க போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஒரு பத்தியை மட்டும் கொளுத்தி வச்சுட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடணும். இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்க அந்த எதிரியானவர் என்ன செய்வான் அப்படின்னாக்க நாசமடைய செய்வான். இது தொடர்ந்து 108 நாள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த எதிரியை யாராலையுமே காப்பாற்றவே முடியாது. எப்பேற்பட்ட மாந்திரிகவாதிகிட்ட போனாலும் சரி, எந்த விதமான அவருக்கு எந்த விதமான முறையிலையும் சரி செய்ய முடியாது. அதே மாதிரி எப்பேற்பட்ட கோவிலுக்கு போனாலும் சரி, மாந்திரிக பார்த்தாலும் சரி, அவர் எங்க போனாலுமே சரி பண்ண முடியாது. இதை நினைச்சா நீங்க மட்டும்தான் சரி பண்ணலாம். இந்த மந்திரம் செய்யக்கூடிய அந்த பாவையை கொண்டு போயிட்டு கடல்ல போட்டுட்டீங்க அப்படின்னாக்க, கடல்லையோ அல்லது ஏதாவது ஒரு புனிதமான ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய தண்ணியில போட்டீங்கன்னாக்க அந்த மந்திரமானது என்ன செய்யும் அப்படின்னாக்கா அவரை தாக்காது. இது ஒரே வழிதான் இருக்கு. மற்றபடி அந்த எதிரியை யாரும் நினைச்சாலும் காப்பாற்றவே முடியாது. உங்ககிட்ட வந்து கதறி நீங்க தான் அவர் எங்கேயாவது போயிட்டு ஒரு மாந்திரிகத்துல பார்த்துட்டு ஒரு மாந்திரிகிட்ட போனா சொல்லிடுவாங்க, உங்களுக்கு உங்களுடைய எதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போயிட்டு நீங்க மன்னிப்பு கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு இதுல இருந்து விடிவு பிறக்கும், இதுல இருந்து உங்களால தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு உங்ககிட்ட வந்து யாராவது உங்களுடைய எதிரி கெஞ்சினார்கள் அப்படின்னாக்க அந்த பொம்மையை கொண்டு போயிட்டு நீங்க தண்ணியில கரைக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா கோவில் ஸ்தலங்கள்ல இருக்கக்கூடிய குளத்துல கரைக்கலாம், அல்லது புனித நீர் ஓடக்கூடிய இடத்துல கரைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கடல்ல கரைக்கணும். இந்த 3 இடத்துல கொண்டு போய் தண்ணியில போட்டு விட்டீங்கன்னாவே அந்த எதிரிகள் அன்னையில இருந்து அவருக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்கக்கூடிய நிலையிலிருந்து மாறிடுவாங்க. இந்த நீங்க தண்ணியில போற வரைக்கும் அவருக்கு பாதிப்பானது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால நீங்க செய்யக்கூடிய எதிரிக்கு உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமா நடக்காதீங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய எதிரிக்கு செய்யலாமா அப்படின்றத யோசிச்சு நீங்க செய்யறது நல்லது. இதனால பாத்தீங்கன்னா நீங்க யோசிக்காம ஒரு சின்ன ஒரு கோபத்துல உங்களுடைய எதிரிக்கு நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஒரு பாவச் செயலுக்கு நீங்க ஆளாகுவீங்க. அதனால செய்யக்கூடிய விஷயத்த தெளிவா செய்யறது ரொம்ப நல்லது. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.